இன்றைக்கு ஒரு அருமையான தலைப்பு, வளரும் குழந்தைகள் விரும்புவது கருணையா கண்டிப்பா. இதுல என்ன சந்தேகம்? கருணை தானேன்னு சொல்றீங்க, அதை தான் நானும் சொல்ல போறேன். இருபது வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா இளைய தலைமுறையினரும் குழந்தைகள் தான். அவங்கள வளர்க்கிற பெரியோர்கள் எல்லோரும் பெற்றோர்கள் தான். கருத்தரிப்பது எல்லாம் பிள்ளை அல்ல, கருத்தறிந்து நடப்பதே பிள்ளை என்ற கூற்று. கருத்தரிப்போரெல்லாம் பெற்றோர் இல்லை, கருத்துடனும் கனிவுடனும் வளர்ப்பவரே பெற்றோர்னு மாற வேணும். அந்த காலத்துல ஒவ்வொரு வீடும் முனிசிபாலிட்டி வார்டு மாதிரி இருந்துச்சு. சாதாரணமா பத்து பிள்ளைய பெற்றுட்டு அசாதாரணமா வளர்த்துட்டாங்க. இன்னைக்கு ஒத்த பிள்ளைய பெற்றுட்டு இவங்க வளர்க்குற வளர்ப்பு அப்பா அப்பா நாலு வயசு ஆனாதான் பஸ்ஸுலேயே பத்து ரூபா டிக்கெட் எடுக்க விடுறான். ஆனா ரெண்டரை மூணு வயசுலேயே ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து ஸ்கூல்ல சேர்த்து விட்டு நம்மளை வச்சுக்கிட்டே பேசுவாங்க, என் பிள்ளைய நல்ல பிள்ளையா வளர்க்கணும், நீங்க தோலை உரிப்பீங்களோ உப்பை தடவுவீங்களோ தெரியாது. முக்காலமும் புகழும் பெருந்தலைவர் தன் சுய சிந்தனையினால் கருணையுடன் வளர்க்கப்பட்டதால் தான் நல்ல முதலமைச்சரானார். நம்ம கலாமையா அக்னி சிறகுகள் புக்கத்துல புத்தகத்துல அம்சமா சொல்லியிருப்பாரியா, பெற்றோர்களுக்கு உங்கள் குழந்தைகள் எல்லாம் உங்கள் குழந்தைகள் அல்ல, உங்கள் மூலமாக வந்தவர்கள். அவர்களிடம் நீங்கள் அன்பை செலுத்தலாம், உங்கள் சிந்தனைகளை அல்ல, தனக்கென்று சுய சிந்தனையுடன் பிறந்தவர்கள்னு சொல்லியிருக்காரியா. இருபது ஆண்டுகளா நடந்த தொடர்ந்த ஆய்வுல என்ன தெரியுமா, கண்டிப்பும் வன்முறையும் சேர்ந்து வளர்க்கப்படுற ஒரு புள்ள பிற்காலத்துல ஒரு கொடியவனாவோ ஒரு போதைக்கு அடிமையாகிறான்னு சொல்றாங்கயா. கண்டிப்புங்கிறது மீன் மாதிரி, கருணைங்கிறது தூண்டில் மாதிரி. எது நிரந்தரமான தேவையை பூர்த்தி செய்யுமோ அதை கொடுக்க கத்துக்கணும்யா எல்லாரும். Spare the rod spoil the child அப்படின்னு பைபிள் சொல்லுது. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? பிரம்பை நாடாதவன் தன் மகனை பகைக்கிறான். பிரம்பால தான் ஒவ்வொருத்தரையும் திருத்த முடியும்னா ஏங்க இன்னைக்கு இவ்வளோ குற்றம் இருக்கு? கண்டிப்பு கண்டிப்புன்னு பேசுனாங்களே, கண்டிச்சுட்டு தானே இருக்காங்க, என்ன குற்றம் குறைஞ்சிச்சுன்னு நான் கேட்குறேன். அதுக்கு நம்மால் இங்கர்ஸான ஒரு அறிஞர் சொல்லியிருக்காரு, என் பார்வையில் ஒரு குழந்தையை விடுங்கள், என் கனிவால் நான் அவனை நற்கனியாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்புங்கிறது பல்லு மாதிரி, எவ்வளோ பெரிய விஷயத்தையும் கடிக்க முடியும். ஆனா கருணைங்கிற ஈரமான நாக்கு இல்லைன்னா அதை ஜீரணிக்கவே முடியாது. நம்ம இவ்வளோ வெளிச்சத்தில் உட்காந்துருக்கோம், அதுக்கெல்லாம் காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன். சின்ன பிள்ளையா அவரையும் ஸ்கூலில் தான் சேர்த்தாங்க. ஸ்கூலில் சேர்த்த கொஞ்ச நாள்ல அவர் ஆசிரியர் ஒரு கடிதத்தை எழுத்தி மாணவர் கையிலே கொடுத்து அனுப்புறாரு. படிக்க தெரியாத புள்ள ஓடி வந்து அவங்க அம்மா கையில கொடுக்குது. அந்த கடிதத்தில் என்ன இருந்துச்சுன்னா, கண்டிப்புடன் சொல்கிறேன், கண்டிப்பாக தங்கள் மகனுக்கு எங்கள் பள்ளியில் இடமில்லை, he is mentally இல் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இதை படிச்ச அம்மா அந்த பிள்ளைகிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உனக்கு சொல்லித்தரதுக்கு அந்த ஆசிரியர்களாலே முடியலையா, கனிவா நான் சொல்லித்தரேன் வான்னு கூட்டிட்டு போய் சொன்னாங்க.
ஒரு காலத்துல அவரோட ஆய்வகத்தை அவர் சுத்தம் செய்யும் போது அந்த கடிதம் அவர் கைக்கு கிடைச்சிருக்கு. படிச்சுட்டு தேம்பி தேம்பி அழறாரு. ஒரு ஆசிரியரின் கண்டிப்பு எடிசனை மென்டலி இல்லாக ஆக்கியது. ஒரு தாயின் கருணையும் கனிவும் அவரை அந்த நூற்றாண்டின் விஞ்ஞானியாக மாத்தியதா இல்லையா? கண்டிப்பை காட்டினால் மதிப்பெண்களை மட்டுமே பெறுவான், கருணையை காட்டினால் மதிப்பெண்களை தாண்டி மதிப்புகளை பெறுவான். இந்த உலகம் கண்டித்து சொன்னால் கேட்காது, கனிவுடன் சொன்னால் தான் கேட்கும். கடைசியா நம்ம ரீசண்டா கேட்ட பார்த்த ஒரு விஷயத்தை பத்தி சொல்லி முடிச்சுக்கிறேங்க. ஒருத்தங்க நம்மள்ட்ட அவங்க கஷ்டத்தை சொல்றதோ கவலைப்படுறதோ நம்ம அதை தீர்த்து வைப்போங்கிறதுக்காக இல்லை, நம்ம அவங்க கையை பிடிச்சி நான் இருக்கேன் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை தாங்க முக்கியம். கண்டித்தால் தவறுகள் மறைக்கப்படுமே தவிர மறுக்கப்படாது. கருணையுடன் அருங்கினால் தவறுகள் முற்றிலும் தவிர்க்கப்படும். மூன்றெழுத்தில் நன்றி கூறி ஐந்தெழுத்தில் வணக்கம் தெரிவித்து ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன்.